அந்த இன்ஜெக்ஷனுக்கு 13 கோடி ரூபாய் செலவாகும். பல வருடமா நான் பார்த்துட்டு இருக்கிறேன், ஏதாவது ஒரு மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சின்ன ஒரு சிக்கலா இவங்க பெரிய பேரை வச்சு, இல்லை அவங்கள யாராவது கேட்டால் ஆமாங்கன்னு சொல்லும் பொழுது அதை வச்சு என்ன பண்றாங்கன்னா நல்ல விளம்பரம் பண்றாங்க. ஒரு ஏமாற்று வேலை உலகில் நடந்து கொண்டிருக்கிறது. என்ன நோயின்னு கேட்டா நோய் இருக்கு, அக்கௌண்ட்ல பணம் போடு, அது மட்டும் தான் சொல்றாங்களே தவிர. வாழ்க வையகம். நண்பர்களே, ஒரு இன்ஜெக்ஷனுடைய விலை 13 கோடின்னா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்குதா? ரீசெண்டாக எனக்கு ஒரு ஃபார்வர்டட் மெசேஜ் வந்துச்சுங்க. அதில் ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பேர் போட்டு ஒரு நோய் இருக்கிறதாகவும், அந்த குழந்தையை காப்பாற்றணும்னா உடனடியாக ஒரு injection போடணும், அந்த இன்ஜெக்ஷனுக்கு 13 கோடி ரூபாய் செலவாகும், அதனால் கீழ்கண்ட அக்கௌண்டில் நீங்கள் நன்கொடை கொடுத்தீங்கன்னா ஒரு உயிரை காப்பாற்றலான்னு சொல்லி ஒரு மெசேஜ் வந்துச்சுங்க. இதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்ததுங்க. அந்த குழந்தை நினச்சில்ல, இந்த மாதிரியெல்லாம் ஃப்ராடுத்தனம் பண்ணுறாங்களே அப்படின்னு நினச்சி, அதை நம்பி ஏமாந்து நிறையா பேர் பாவம் பணம் கட்டுறாங்களே அப்படின்னு நினச்சி எனக்கு வருத்தமாக இருந்ததுங்க. இந்த மாதிரி ஃபார்வர்டட் மெசேஜ் நிறைய வருதுங்க. தயவு செய்து இதை எதையுமே நம்பாதீர்கள். இந்த மாதிரி விஷயங்களுக்கு நன்கொடை கொடுக்காதீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. எந்த ஒரு மருந்தாக இருந்தாலும், எப்பேற்பட்ட ஒரு மருந்தாக இருந்தாலும் அதுக்கு ஆகிற செலவு 1000 ரூபா, 5000 ரூபா, 10,000 ரூபா ஆகும். ஐயோ, உலகமாக மருந்தாக இருந்தாலும் அவ்வளோதாங்க ஆகும். அதுக்கு மேலே பணம்லாம் செலவு ஆகாதுங்க. அப்படியே ஆகட்டுங்க. அப்படியே ஆனாலும் ரொம்ப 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 அதிகபட்சமாக போனால் ஒரு 50,000 வரலாம், 1 லட்சம் வரலாம். அப்படி வராது. என்ன கேட்டால் உலகத்தில் மிகப்பெரிய மருந்து தயாரிக்கிறதுக்கு 1000 ரூபா 5000 ரூபா இருந்தால் போதுங்க. என்னோட அனுபவத்தில் சொல்கிறேங்க. அப்படி ஒன்றும் பெரிய மருந்தெல்லாம் உலகத்தில் கிடையாது. இது ஒரு ஏமாற்று வேலை. இப்படி இந்த குழந்தை மட்டும் இல்லை, பல வருடமாக நான் பார்த்துட்டு இருக்கிறேன், ஏதாவது ஒரு மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு அம்மாவுக்கு, ஒரு ஐயாவுக்கு, யாரோ ஒருத்தருடைய படத்தை போட்டு அவங்க பேரை போட்டு இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, இதுக்கு வந்து 1 கோடி ரூபா செலவாகுது, ஆப்ரேஷன் பண்ணணும், 50,000 செலவாகுதுன்னு ஏதோ ஒரு அமௌண்ட்டை போட்டு அதுக்கு ஒரு கீழே அக்கௌண்ட் நம்பரை போட்டு அதுக்கு ஒரு ட்ரஸ்டுடைய பேரை போட்டு, இதுக்கு வேறு சில செலிபிரிட்டிஸ் அவங்கெல்லாம் வந்து பிரச்சாரம் பண்ணி பல நாடுகளில் பல ஊர்களில் இதுபோல் ஒரு ஏமாற்று வேலை தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. எனவே இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தயவு செய்து நீங்கள் அதுக்காக பணமும் கொடுக்காதீங்க, நன்கொடையும் கொடுக்காதீங்க. அப்படி ஒரு விஷயம் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க.
என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நோயாளி யாராவது வராங்க, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வராங்கன்னா நல்லா கவனிங்க, ஒரு ட்ரஸ்ட்டு, டுபாகூர் ட்ரஸ்ட்டு, ஒரு டுபாகூர் ஆஸ்பத்திரி, ஒரு டுபாகூர் டாக்டர், ஒரு டுபாகூர் IT wing. நல்லா புரிஞ்சுக்க. அதாவதுங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கமர்ஷியல், அதாவது பணம் சம்பாதிக்கிற எண்ணம் இருக்கிற ஒரு ட்ரஸ்ட்டு, ஒரு hospital, ஒரு டாக்டரு, ஒரு IT wing. ID விங்னா இந்த இன்டர்நெட் மூலியமாக, சோசியல் மீடியா மூலியமாக எப்படி வந்து விஷயங்களை கொண்டு போகிறதுன்னு தெரிஞ்ச ஒரு கும்பல். இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பிளான் பண்ணி ஏதாவது ஒரு பேஷண்ட்டை, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். என்ன கேட்டால் அந்த பிரச்சனைக்கு, அந்த பிரச்சனை இருக்கிற ஒரு நபர் ஒருவேளை யூரோப் கண்ட்ரியில் எங்காவது இருந்தால் அரசாங்கமே இலவசமாக சரி பண்ணி அனுப்பிச்சிருங்க, ஒரு சாதாரண விஷயங்க. அப்படிப்பட்ட ஒரு சின்ன ஒரு சிக்கலாக இவங்க பெரிய பேரை வச்சு அதை அது யார் செலக்ட் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இன்னசென்ட் அப்பாவி நோயாளி, ரொம்ப வசதி குறைவான ஒரு நோயாளிகிட்ட போய், இங்கே பாருமா உங்கள் பொண்ணுக்கு இந்த மாதிரி இருக்குது, சரியா, நாங்கள் இந்த மாதிரி வந்து 2 கோடி இருந்தால் சரி பண்ணிடலாம், உங்ககிட்ட பணம் இல்லை இல்லை நாங்கள் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்ன உடனே அவங்களும் என்ன பண்ணுறாங்க, ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறாங்க. இல்லை அவங்களும் யாராவது கேட்டால் ஆமாங்கன்னு சொல்லும் பொழுது அதை வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா நல்லா விளம்பரம் பண்ணுறாங்க, உலகம் ஃபுல்லாக விளம்பரம் பண்ணுறாங்க. இப்படி விளம்பரம் பண்ணும்போது என்ன ஆகுது, 100ல் ஒரு 90 பேர் பார்த்துட்டு பணம் கட்டலைங்க. ஆனால் அந்த 10 பேர் கட்டுறாங்க பார்த்தீங்களா, அதுவே கோடிக்கணக்காக வருமானம் வருதுங்க. இப்படி ஏதோ ஒரு பேஷண்ட்டுடைய ஒரு இயலாமையை கொண்டு வந்து அதை காசாக பார்க்கறதுன்னு ஒரு கும்பல் இருக்கு. அதுகிட்ட இருந்து உஷாராக தப்பிச்சுக்கங்க. ஆமாங்க, அவங்க அக்கௌண்ட்ல எவ்வளோ பணம் போட்டிருக்காங்கன்னு நீங்கள் பார்க்கவே முடியாது, அதை அவங்க சொல்லவே மாட்டாங்க. அந்த அக்கௌண்ட் நம்பரில் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க சொல்லுங்க, கொடுக்கவே மாட்டாங்க. அந்த பேஷண்ட்டுக்கிட்டையும் எவ்வளோ பணம் கலெக்ட் ஆச்சுன்னு சொல்லவே மாட்டாங்க. இதை இந்த கும்பலெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்கவுங்க பர்சன்டேஜ் போட்டு பிரிச்சுக்குவாங்க. ஆமாங்க, புரிந்து கொள்ளுங்கள். யாருக்காவது உதவி செய்யணும்னா அவங்களுக்கு நேரில் போய் பார்த்துட்டு என்ன பிரச்சனை ஏதுன்னு கேட்டு அவங்களுடைய ஃபோன் நம்பரு, அவங்களுடைய புகைப்படம், அவங்களுடைய அட்ரஸ்ஸு, இல்லை அவங்களுக்கு என்ன வியாதி இருக்குது அப்படிங்கிறத எனக்கு இமெயில் பண்ணுங்க. அப்போ அந்த இமெயிலை பார்த்துட்டு அது சம்பந்தமாக இந்த நோய்க்கு யாரை போய் பார்க்கலாம், இந்த நோய்க்கு என்ன வைத்தியம் பார்க்கலாம்னு ஒரு ஆலோசனை கொடுக்க முடியும். இப்படி எல்லா நோய்களையும் குணப்படுத்துகிற மிக நல்ல உள்ளங்கள் உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. என்னால் குணப்படுத்த முடியும்னு நான் சொல்லிங்க, நான் அந்த பர்டிகுலர் பேஷண்ட்டுக்கு யார்கிட்ட போனா இல்லை எங்கே போனால் அந்த குணமாகங்கிற ஆலோசனை கொடுக்க முடியும். அப்போ அதை கொடுத்து சீக்கிரமாக குணப்படுத்திடலாங்க. ரொம்ப எளிமைங்க.
புரிந்து கொள்ளுங்கள், இப்படி ஒரு ஏமாற்று வேலை உலகில் நடந்து கொண்டிருக்கிறது. இது இன்னைக்கு நேரத்தில் இல்லைங்க, ரொம்ப வருஷமா நடந்துட்டு இருக்குங்க. நானும் அந்த மாதிரி வந்த எல்லா ஃபார்வர்ட் மெசேஜுக்கும் நான் அப்ரோச் பண்ண ட்ரை பண்ணியிருக்கிறேன், ரெஸ்பாண்ட் பண்ணதே இல்லைங்க. எனக்கு நிறைய பேர் மெயில் அனுப்புவாங்க, ஐயா நான் இந்த வீடியோவை பார்த்தேன், இந்த புகைப்படத்தை, இந்த போஸ்ட் வந்து ஃபேஸ்புக்கில் பார்த்தேன், நீங்கள் உடனே அதுக்கு என்னன்னு பாருங்கன்னு சொல்லி நிறைய அன்புள்ளங்கள் எனக்கு அனுப்புவாங்க. நான் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி அந்த பேஷண்ட்டுடைய நம்பர் சொல்லுங்கள், பேர் சொல்லுங்கள், அட்ரஸ் சொல்லுங்கன்னா இது வரைக்கும் எவனும் கொடுத்ததே இல்லைங்க. என்ன நோயின்னு கேட்டால் நோய் இருக்குது, அக்கௌண்ட்டில் பணம் போடு, அது மட்டும் தான் சொல்கிறாங்களே தவிர அந்த பேஷண்ட், ஒரு பேஷண்ட் எத்தனையோ முறை நான் ஃபோன் பண்ணியிருக்கேன், எத்தனையோ முறை மெயில் பண்ணியிருக்கேன், ஒரு பேஷண்ட்டுடைய நம்பரோ கான்டாக்டோ நான் கொடுத்தே கிடையாது. அப்படி யாராவது இருந்தால் சொல்லுங்கள், அவங்க ஃபோன் நம்பர் கொடுங்க, நான் பேசுகிறேன். பேசிக்கிட்டு என்ன பிரச்சனை ஏதுன்னு பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன நம்மளாம் தீர்வு கொடுக்க முடியும், நம்மளால் என்ன முடியுமோ அதில் கொடுக்கலாங்க, முடியுங்க. எளிமையாக குணப்படுத்த வேண்டிய ஒரு நோயை 3 கோடி 8 கோடி என்று சொல்லி டொனேஷன் கலெக்ட் பண்ணுறது இப்பொழுது புது ஃபேஷனாக போச்சு. இது ஒரு வித்தியாசமான நூதனமான ஒரு கொள்ளையாக போச்சு. எனவே நண்பர்களே, இந்த மாதிரி மெசேஜ் வரும் பொழுது முதல்ல ஃபார்வேர்ட் பண்ணாதீங்க. அப்படியே ஃபார்வேர்ட் அப்படியே உங்களுக்கு இது தோணினாலும் நீங்கள் நன்கொடை கொடுக்காதீங்க. அந்த மாதிரி மெசேஜ் பார்த்த அடுத்த நிமிஷம் அவங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க. ஃபோன் பண்ணி பேஷண்ட்டோட பேர் கேளுங்க, நம்பர் கேளுங்க, பேசுங்க, முடிஞ்ச நேரில் போய் பார்த்துட்டு வாங்க. அப்படி பார்த்து எனக்கு எப்படியாவது அந்த பேஷண்ட்டுடைய கான்டாக்ட் நம்பர், ஊர், அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நான் நேரடியாக போகிறேன், இல்லை நம்ம டீம் அமுச்சு வைக்கிறாங்க, அப்போ என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ செய்ய முடியுங்க. சரியான அவங்களுக்கு வந்து ஒன்று நாமளே வந்து வழிமுறைகளை சொல்லி குணப்படுத்தலாம். இல்லை இந்த வியாதிக்கு எந்த அக்குபஞ்சர் பார்க்கலாமா, வர்மா பார்க்கலாமா, அஸ்திக்கட்டு பார்க்கலாமா, ஹோமியோபதி பார்க்கலாமான்னு சரியான ஒரு நபரை செலக்ட் பண்ணி அவங்ககிட்ட அனுப்பிச்சு வைக்கலாம். எளிமையாக சரி பண்ண வேண்டிய ஒரு விஷயத்தை வைத்து வியாபாரம் செய்கிறார்கள். இதை வன்மையாக கண்டிக்கிறேன். எனவே இது சம்பந்தப்பட்ட ஒரு அவேர்னஸ் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஃபார்வேர்ட் பண்ணி அவங்க ஏமாறாமல் இருக்கிறதுக்கும், நாம புத்திசாலித்தனமாக இருக்கிறதுக்கும், அந்த நோயாளியை காப்பாற்றுறதுக்கும், இது போன்ற ஃப்ராடுத்தனங்களை ஒழிச்சு கட்டுவதற்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக உதவி செய்யும். எனவே நண்பர்களே, இது சம்பந்தமாக எல்லாரும் யோசிங்க, டிஸ்கஸ் பண்ணுங்க, பேசுங்க. ரெண்டு பேரும் மீட் பண்ணிட்டு இருக்கும் பொழுது புதுசாக வந்த படம் நல்லா இருந்தா இல்லையா அப்படின்னு பேசுறதை விட்டுட்டு சமுதாயத்துக்கு உபயோகமான விஷயங்களை நம்ம பேசும் பொழுது இந்த சமுதாயத்தை நாம் காப்பாற்ற முடியும். எனவே இதுபோல விஷயங்களிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்வோம். இப்படிக்கு healer baskar.